Praise Lord. ஆண்டவரும் இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திர வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தேவனாகிய கர்த்தர் உங்களை நிறைவாய் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. மனித வாழ்வு என்பது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், எவ்வளோ பாடுகள், வேதனைகள், கஷ்டங்கள், போராட்டங்களை நாம் சந்திக்க வேண்டியதாக இருக்குல்ல. இந்த பூமியில், குடும்பத்தில் நாம் இருக்கிறோம், சமுதாயத்தில் நாம் வாழ்கிறோம். ஆகையால் எவ்வளோ கஷ்ட நஷ்டங்களையும் பாடுகளையும் பிரச்சனைகளையும் சந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. ஆனால் இவைகள் எல்லாவற்றிலையும் ஆண்டவர் நமக்கு அந்த பலன் தருகிறார், கிருபை தருகிறார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். எல்லாவற்றையும் தாண்டி வர்ற ஆண்டவர் நமக்கு பலன் தருகிறார். எல்லாவற்றையும் பிரைஸ் லார்ட், எல்லாவற்றையும் தாண்டி வர, எல்லாவற்றையும் ஜெயிக்க ஆண்டவர் நமக்கு கிருபை தருகிறார், உதவி செய்கிறார், ஒத்தாசை அனுப்பி தருகிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட மனித வாழ்வு இந்த பூமியில எவ்வளோ பாடுகள் நிறைந்த வாழ்வு, கஷ்டங்கள் நிறைந்த வாழ்வு, கண்ணீர்கள் நிறைந்த வாழ்வு, துக்கங்கள் நிறைந்த வாழ்வு என்பதை நாம் அனுபவித்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நமக்காக ஒருவர் பாடுபட்டு, நமக்காக ஒருவர் அடிக்கப்பட்டு, நமக்காக எல்லா இரத்தத்தையும் நமக்காக சிந்தி, நமக்காக ஒருவர் சிலுவையில பலியானார். அவரே இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. குட் ஃப்ரைடே, நல்ல வெள்ளி, புனித வெள்ளி என்று சொல்லி நாம் அனுசரித்து வருகிறோம், கொண்டாடி வருகிறோம், நினைவு கூறுகிறோம். சிலுவை பாடுகள், சிலுவை காட்சிகள், சிலுவை தியானம் என்று சொல்லி பல தியான கூட்டங்களை சபையில் வைக்கிறார்கள். பல சுவிசேஷ வார்த்தைகளை உங்களுக்கு தெரிவித்து, அந்த வார்த்தைகளை உங்களுக்கு தெரிவித்து நல்வழிப்படுத்துகிறார்கள். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆக குட் ஃப்ரைடே என்று சொல்லப்பட்டிருக்கிற இந்த நாட்களிலும் கூட இயேசு கிறிஸ்து நமக்காக அவர் ஜீவன் கொடுத்த அந்த நாளை நினைவு கூறுகிற வண்ணமாக நாம் இந்த நாளை அனுசரித்து வருகிறோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நான் முன்னால சொன்னேன், மனித வாழ்வு, நாம் வாழ்கிற இந்த மனித வாழ்வு இந்த பூமியில எவ்வளோ பாடுகளை நாம் சந்திக்கிறோம், எவ்வளோ வேதனைகளை நாம் சந்திக்கிறோம், எவ்வளோ கஷ்ட நஷ்டங்களை நாம் சந்தித்து வருகிறோம். நமக்கு ஒரு பிரச்சனை, ஒரு போராட்டம், ஒரு தேவை, ஒரு கஷ்டம், ஒரு சின்ன அடினா எவ்வளோ கொதிச்சு போகிறோம்ல, தாங்க முடியலல்ல.
நம்மளை சார்ந்திருக்கிறவங்க எவ்வளோ பேர் அதை தாங்க முடியாத தன்னுடைய கொந்தளிப்பை தெரிவிக்கிறாங்கல்ல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வந்து நமக்காக வாழ்ந்து நமக்காக ஜீவனை கொடுத்தார். இது எவ்வளோ பெரிய தியாகம். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த நாட்களிலும் கூட இந்த செட்டைகளின் நிழல் இந்த நிகழ்ச்சியின் மூலமாய் தேவனுடைய வார்த்தை கேட்டுக்கொண்டு வருகிற தேவனுடைய பிள்ளைகள், இந்த நாட்களில பண்டிகை காலத்துல வந்திருக்கிற நாம் குட் ஃப்ரைடே, ஈஸ்டர் என்று சொல்லி தேவனுடைய பாடுகளை நினைவு கூறுகிறோம். அவர் உயிர்த்தெழுந்த நாளை சந்தோஷத்தோடு கொண்டாடுகிறோம். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வந்ததுனால தான் நாம் எல்லாரும் பிழைத்திருக்கிறோம். நாம் எல்லாருக்கும் ஒரு வாழ்வு கொடுத்திருக்கிறார். நம் எல்லாரையும் வாழ வைத்து ஆண்டவர் சந்தோஷப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கும் ஒரு வார்த்தை நான் உங்களுக்கு தரும்படியாய் விரும்புகிறேன். ஏசாயா எழுதின தீர்க்கதரிசன புத்தகம் 53ஆம் அதிகாரம் 53ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். 4ஆம் வசனம், மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிக்கப்பட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவன் என்று எண்ணினோம். ஹல்லேலூயா. மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சிலுவை பாரம் என்பது, சிலுவை சுமக்கிற காரியம் என்பது அது சாதாரணமானது அல்ல. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு பாவமும் செய்யாமல், ஒரு குற்றமும் செய்யாமல் அவர் சிலுவையிலே அடிக்கப்பட்டு அவரை தொங்கவிட்டார்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அவர் சொல்லப்பட்டபடி பாடுபட்டு மரித்து அவர் அடக்கம் பண்ணப்பட்டு அவர் உயிர்த்தெழுந்து பரலோகத்துக்கு போயிருக்கிறார். போனவர் சொன்னார், நான் மீண்டும் வருவேன் என்று. பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட குட் ஃப்ரைடே நாட்களை அனுசரித்து வருகிற தேவனுடைய பிள்ளைகள், சிலுவை பாடுகளை அனுசரித்து வருகிற தேவனுடைய பிள்ளைகள், சிலுவை காட்சிகளை பார்த்து வருகிற தேவனுடைய பிள்ளைகள், பிரைஸ் லார்ட். ஆக சிலுவை தியானம், சிலுவை கூட்டம், பிரைஸ் லார்ட், பாடுகள் கூட்டம் தொடர்ச்சியாய் 40 நாட்கள் லெந்து நாட்கள் என்று சொல்லி அனுசரித்து வருகிறீர்கள். ஆக இந்த நாட்களிலும் ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னோடு சொன்னால், மெய்யாகவே உங்களுக்காக பாடுகளை ஏற்றுக்கொண்டேன் என்று வசனத்துல வாசிக்கிறோம். மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டார், நம்முடைய துக்கங்களை சுமந்தார். ஹல்லேலூயா. எவ்வளவு ஒரு அருமையான வார்த்தை பாருங்க. ரெண்டு வார்த்தை நமக்காக கொடுக்கப்படுகிறது நேரத்துல. மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டார்.
நம்முடைய துக்கங்களை சுமந்தார், நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டார், நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நம்முடைய பாடுகளை யார் ஏற்றுக்கொள்ளக்கூடும்? நம்முடைய துக்கங்களை யார் சுமக்கக்கூடும்? Praise Lord. நம்முடைய துக்கங்களை யார் ஏற்றுக்கொள்ளக்கூடும்? ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இதை நமக்காக செய்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரைஸ் லார்ட் சுகவீனப்பட்டு போகும்போது டாக்டருங்க சோதிச்சு சொல்லுவாங்க, இவங்க உடம்புல ரத்தமே இல்லை, உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க யாருன்னா ரத்தம் கொடுக்க வர்றதா இருந்தால் வாங்க அப்படின்னு கூப்பிடுவாங்க. ரத்தம் கொடுக்கறதுக்கு பயப்படுவாங்க. ஐயோ நான் கொடுக்க மாட்டேன், நான் கொடுக்க மாட்டேன், நான் வர மாட்டேன், செய்ய மாட்டேன், பயந்து ஓடுவாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise Lord. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய முழு ரத்தத்தையும் நமக்காக சிந்தி உயிர் கொடுத்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். Praise Lord. ஆக ரெண்டு காரியங்களை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். நம்முடைய பாடுகளை அவர் ஏற்றுக்கொண்டார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உன் குடும்பத்துல, உன் தனிப்பட்ட வாழ்க்கையில நீ என்ன பாடுகளை நீ, பிரைஸ் லார்ட், என்ன பாடுகளை நீ அனுபவித்து கொண்டிருக்கிறாய், கவலைப்படாத. உன் பாடுகளை தேவன் ஏற்றுக்கொண்டார். ரெண்டாவதாக அவர் தம்முடைய துக்கங்களை சுமந்தார். அல்லேலூயா. அவர் நம்முடைய துக்கங்களை சுமந்தார். ரெண்டு வார்த்தைகளை மறந்துடாதீங்க. இயேசு கிறிஸ்து அவர் சிலுவையிலே அவர் ரத்தம் சிந்தி நமக்காக மரித்த நாளை நாம் இந்த நாட்களில் நினைவு கூர்ந்து வருகிறோம். பிரியமானவர்களே, அவர் நம்முடைய பாடுகளை அவர் ஏற்றுக்கொண்டார். கவலைப்படாதீங்க. Praise Lord. அவர் நம்முடைய துக்கங்களை சுமந்தார். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எதனால நீ துக்கமா இருக்கிற? ஒருவேளை புருஷனால, மனைவினால, பிள்ளைகளால, ஒருவேளை உன் வீட்டை குறித்து துக்கத்தோடு நீ இருக்கலாம், வேதனையோடு இருக்கலாம். கவலைப்படாதீங்க. ஆண்டவர் சொல்றாரு, உன் பாடுகளை ஏற்றுக்கொண்டார், உன் துக்கங்களை சுமந்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். யார் உன் பாடுகளை ஏற்றுக்கொள்ளக்கூடும்? யார் உன் துக்கங்களை சுமக்கக்கூடும்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உனக்காக அதை செய்தார். பிரியமானவர்களே, எபிரேயருக்கு எழுதின நிருபம் 2ஆம் அதிகாரம் கடைசி வசனத்துல நாம் வாசிக்கிறோம். அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதுனால அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார் என்று. ஹல்லேலூயா. எவ்வளவு ஒரு அருமையான வார்த்தை.
சோதிக்கப்பட்டு பாடுபட்டதுனால அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறாராம். ஹல்லேலூயா. நீ எதனால சோதிக்கப்படுற? யாருனால நீ சோதிக்கப்படுற? எதனால நீ பாடுபடுற, கஷ்டப்படுற? கவலைப்படாதீங்க. அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதுனால சோதிக்கப்படுகிறவர்களுக்கு அவர் உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா. அவர் உனக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். கவலைப்படாதீங்க. எனக்கு யார் உதவி செய்ய முடியும்? எனக்கு யார் உதவி செய்ய வருவாங்க? என்னை யார் தூக்கி விட வருவாங்க? எனக்கு யார் பணம் கொடுக்க வருவாங்க? யார் என் கண்ணீரை துடைக்க வருவாங்க? யார் என் பாடுகளை ஏற்றுக்கொள்வாங்க? யார் என் பிரச்சனைகளை தீர்ப்பாங்க? யார் என் கஷ்ட நஷ்டத்துல உதவி செய்வாங்க அப்படின்னு சொல்லி ஒருவேளை நீ அங்கலாய்த்து கொண்டிருக்கலாம், வேதனைப்பட்டு கொண்டிருக்கலாம், கலங்கி கொண்டிருக்கலாம். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உனக்காக ரத்தம் சிந்தி உனக்காக தம் ஜீவனையே கொடுத்தா. ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். உன்னை வாழ வைக்க, உன்னை அழகுபடுத்த அவர் அழகை இழந்தார். உன்னுக்கு ரத்தத்தை சிந்தி உன்னை மீட்டு கொள்ளும்படியாக அவர் ரத்தத்தை உனக்காக கொடுத்தார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, உனக்காக எனக்காக இயேசு பாடுபட்டு சிலுவையை சுமந்தார், ஜீவனை கொடுத்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதுனால சோதிக்கப்படுகிறவர்களுக்கு அவர் உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஆகையால் பிரியமானவர்களே, நீங்க எந்த வகையில எதனால நீங்க சோதிக்கப்படுறீங்க, கஷ்டப்படுறீங்க, பாடுபடுறீங்க, கவலைப்படாதீங்க. ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்ய உயிருள்ள தேவனாய் இருக்கிறார். ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்ய அவர் சர்வ வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். கவலைப்படாதீங்க எதை குறிச்சும். ஆண்டவர் உங்களுக்காக உதவி செய்வார். ஆண்டவர் உங்களுக்காக நியாயம் செய்வார். ஆண்டவர் உங்களுக்காக நீதி செய்வார். ஆண்டவர் உங்களை தூக்கி எடுப்பார். ஆண்டவர் உங்களுக்கு கை கொடுப்பார். ஆண்டவர் உங்களை வாழ வைப்பார். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். பிரியமானவர்களே, குட் ஃப்ரைடே நாளிலே அவருடைய மரண பாடுகளை நினைவு கூறுகிற உங்களுக்கு அவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை என்ன தெரியுங்களா? நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டார், நம்முடைய துக்கங்களை சுமந்தார். கவலைப்படாதீங்க, உன் பாடுகளையும் உன் துக்கங்களையும் இயேசு சுமந்தார். இனி கவலைப்படாதீங்க. ஆண்டு சமூகத்துல உங்க பாரத்தை வச்சிருங்க. ஆண்டு சமூகத்துல உங்களுடைய தேவைகளை வச்சிருங்க. கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார். நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட்டார் என்ற வார்த்தையின்படி உன் பாரத்தை அவர் மேல் வைத்துவிடு. அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். ஹல்லேலூயா. பாரத்தை மட்டுமல்ல, உங்க கவலைகள் எல்லாம் அவர் மேல வச்சிருங்க. ஏன்னா அவர்தான் பாரங்களை ஏற்றுக்கொள்ளுகிறவர், அவர்தான் உங்க கஷ்டங்களை ஏற்றுக்கொள்ளுகிறவர், அவர்தான் உங்களுக்காக ரத்தம் சிந்தினவர், அவர்தான் உங்களுக்காக ஜீவனை கொடுத்தவர். கவலைப்படாதீங்க. ஆண்டவர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதித்து உங்களை காத்து உங்களை வழி நடத்துவாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து நமக்காக இந்த பூமியில வந்து அவர் வாழ்ந்து பிரைஸ் லார்ட் ரத்தத்தை சிந்தி அவர் ஜீவனை கொடுத்தார், உன்னையும் என்னையும் மீட்டெடுப்பதற்காக. சாத்தானுடைய கரத்துல இருந்த உன்னை, பாவ கரத்துல இருந்த உன்னை, உலக கரத்துல இருந்த உன்னை அவர் மீட்டெடுத்து, அவர் இரத்தத்தை சிந்தி அவர் உன்னை மீட்டெடுத்து உன்னை வாழ வைத்து கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, அதற்கு நன்றி உள்ளவர்களாய் எந்த சபையில ரட்சிக்கப்பட்டீர்களோ, எந்த சபையில உங்களுக்கு மேன்மை உண்டானதோ, எந்த சபையில ஆண்டவர் உங்களுக்கு அற்புதங்களை செய்தாரோ, எந்த சபையில கர்த்தர் உங்களை வாழ வைத்தாரோ, அதே சபையில கடைசி வரையில நிலைத்திருந்து ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்தி துதிங்க. ஆண்டவர் உங்களை நிறைவா ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? அன்பின் கிருபை நிறைந்த நல்ல தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த அருமையான கர்த்தாவே, இந்த நாளிலும் கூட கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார் என்ற வார்த்தையின்படியார் எங்களுக்காக ஆண்டவரே கர்த்தாவே பாரங்களை சுமந்தீர், எங்களுக்காக இரத்தத்தை சிந்தினீர், எங்களுக்காக உயிர் கொடுத்தீர். நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே, விசுவாசிக்கிறோம். எங்க பாடுகள் எல்லாம் நீர் ஏற்றுக்கொண்டீர். இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய பாரங்களை, ஒவ்வொருவருடைய பாடுகளை நீர் ஏற்றுக்கொள்ள மாண்டவரே, ஏற்றுக்கொள்ள மாண்டவரே. ஒவ்வொருடைய கஷ்டங்களை நீர் மாற்ற மாண்டவரே, கண்ணீரை துடைய மாண்டவரே. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், வழிநடத்தும், காத்து கொள்ளும். நீர் எங்களுக்காக மரித்தீர், நீர் எங்களுக்காக மரித்தீர், நீர் எங்களுக்காக ரத்தம் சிந்தினீர், நீர் எங்களுக்காக ஆண்டவரை உயிர்த்தெழுந்தீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பிள்ளைகளை வாழ வைத்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை மேன்மைப்படுத்துவீராக. ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமே, ஆமே. God bless you. ஆண்டவர் நிறைவு ஆசீர்வதிப்பார். Praise Lord. அவர் உங்க பாடுகளை ஏற்றுக்கொண்டு உங்க துக்கங்களை சுமந்தார். மகிழ்ச்சியா இருங்க. ஆண்டவர் உங்க துக்கங்களையும் பாடுகளையும் அவர் ஏற்றுக்கொண்டு சுமந்தார். தைரியமா இருங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து உங்க பாடுகளை நீக்கி, கஷ்டங்களை நீக்கி, சந்தோஷத்தை தந்து, சமாதானத்தை தந்து உங்களை ஆசீர்வதித்து காத்து நடத்துவாராக. God bless you. God bless you. ஆண்டவர் உங்களை நிறைவு ஆசீர்வதித்து காத்து நடத்துவாராக.